Hi friends, இன்னைக்கு வந்து சிக்கன் பிரியாணி Eating Challenge தான் பண்ண போகிறோம்.
Hi friends. எஸ்,
யார் வின் பண்ணான்னு சொல்லி பார்க்கலாம். போன டைமே நான் தான் வின் பண்ணேன், இவன் தோத்துட்டான்.
போனோம்.
இந்த டைம் பார்ப்போம்,
ஏன்னா போன வட்டம் வந்துட்டு சாப்பிட முடியல. ஆனால் இந்த வட்டம் அதனால தான் காலையிலேருந்து சாப்பிடாம ரெடியாக இருக்குது. இந்த வட்டம் நம்ம தான் ஜெயிச்சாகணும்.
பார்க்கலாம் யார் வின் பண்றான்னு சொல்லிட்டு.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா என்னம்மா லெக் பீஸ் உருவிட்டு வந்துருக்கு. நல்லா வந்துருக்கு போல, உருவிட்டு வந்துருக்கு.
எனக்கு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குங்க நிஜமா, செம்மையா இருக்கு. ஏன்னா ஏன் இன்னைக்கு சூப்பராக இருக்குது?
ஏன்னா இவன் செஞ்சானா ஃப்ரெண்ட்ஸ், அதனால நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கான்.
அதனாலதான் நல்லா இருக்கு.
எனக்கு இது எப்படி போலையா முன்னாடி எடுத்துட்டான்.
ம் ம் சூப்பராக இருக்குமா.
செம்மையா இருக்கு.
நல்லா குடி.
ஒரு முட்டை, அதுக்கப்புறம் ஒரு லெக் பீஸ் ரெண்டு பேருக்கும், அதுக்கப்புறம் ஒரு பீஸு,
ஆமா, எனக்கு கூட இந்த சின்ன பீஸ்
அதுக்கப்புறம் தயிர் வெங்காயம். நம்ம பேசிட்டே இருந்தோம்னா அவன் வின் பண்ணிடுவான்.
ஈவனா பண்ணுவாங்க. ஆமா, ம் லெக் பீஸை பாருங்க, சும்மா தரமா இருக்கும்.
என்கிட்ட உடையாம இருக்கேன்.
ஜெயிச்சா என்ன பண்ணுவா?
ஜெயிச்சா போன தடவை ட்ரெஸ் வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டேன், அதுவே வாங்கி தரல.
இல்லை, இந்த வட்டம் கண்டிப்பா ஜெயிக்கணும். நியாயமா இருக்கேன். போன வட்டம் வந்து என்னச்சுன்னா மேட்ச் ட்ரா ஆயிடுச்சு.
நான் தான் வின் பண்ணேன். சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சிக்கன் வந்து நல்லா மசாலா ஊறி சூப்பரா இருக்கு,
ஆமா, ஃபர்ஸ்ட் ஊற விட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த இது மசாலாலாம் உள்ள போனதுக்கப்புறம் சிக்கன் டேஸ்டா இருக்கும். பிரியாணியில சிக்கன் நல்லா இருந்தா தான்.
சூப்பரா இருக்குல்ல.
பிரியாணி வந்து எப்பயுமே சாப்பிட்றதுக்கு ஒரு வரைமுறை இருக்கான். கொஞ்சோண்டு முட்டை
ஈட்டிங் சேலஞ்ச் இருந்த அதே அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா வின் பண்ண முடியும்.
செஞ்சு காட்டுற பாருங்க. கொஞ்சோண்டு பீஸ் முட்டை, தயிர் வெங்காயம், அதுக்கப்புறம் ரைஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரே ஒரு
கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் ரெடி பண்ணதுல ஆறி போயிடுச்சு. ஆனால் சூப்பராக இருக்கு.
ஆமா, பிரியாணி மாஸ்டர் எல்லாம் இருக்காங்க.
Eating challenge.
ஏன்னா இவ்வளோ டேஸ்டாக பண்ற பிரியாணி வந்து எல்லாருக்கும் கிடைக்க முடியும். எப்படி?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சூப்பரா பண்ற நீயே சமையல்.
என்ன சம்மந்தம்லாம் பேசிக்கிட்டு இருக்க? பிரியாணி மட்டும்தான்.
சிக்கன் பிரியாணி உண்மையிலே சூப்பரா இருக்கும். நம்ம வீட்டுல செஞ்சு சாப்பிட்றது நல்லா ஹெல்த்தியா சூப்பரா இருக்கும் போல.
எஸ், சூப்பராக இருந்துச்சு. செம்மையா இருக்கு.
கடையில் வாங்குறதெல்லாம் சூப்பரா தான் இருக்கும்.
ஆனால் இந்த அளவு சூப்பராக இருக்கும். எப்படி? நான் நீ செஞ்சுட்டேன்னா 500 ரூபாண்ணே.
500 ரூபாவா?
ம்.
எப்படி எனக்கு தான் தருவேன்?
சாப்பாடு அமுக்கி மிக்கி வச்சுட்டியா?
உனக்கு கம்மியா வச்சுதான் நினைக்கிறேன்.
ஏய், என்ன எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு
நானும் வேகமா சாப்பிட்டுட்டு இருக்கேன், எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு. நான் தயிர் வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வைங்க.
நீ எடுத்து வச்சுக்கோ, இங்கதானே இருக்கேன்.
நீங்க எடுத்து வச்சீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக பார்த்தேன்.
இப்படி கூட கறி வச்சு பண்ணலாமே.
நான் எடுக்கணும், நீ சாப்பிட்டா
பாத்தியா? இஞ்சி. அதான்
தயிர் வெங்காயம் சாப்பிடு. இன்னும் இந்த இலையில ஏறி உட்காந்துருவாங்க.
ஏன் நீ பண்ணும்போது பண்ணல?
எடுத்துட்டியா? ம், போ. ஆமா, முடிஞ்சிருச்சு போல. என்னாச்சு?
எனக்கு அதிகமா வச்சிருக்காங்க.
ஈவனா தான் சாப்பிட்டேன் நான்.
நல்லா தான் சாப்பிடுவேன். ஆறிடுச்சு பிரியாணி,
ம்.
அதுதான் ரீசன்.
ரீசன் அப்பா எப்படி ஒரு ரீசன் சொல்றா பத்தியா?
உண்மையிலே சாப்பிட்டியா இல்ல எதாவது எடுத்து எடுத்து வச்சுட்டியானாண்டா?
எடுத்து வச்சிருக்காங்க.
பிரியாணினாலே நம்ம தான்.
நான் தான் முடிப்பேன். இன்னும் நீ தான் சாப்பிட முடியாது, முடிச்சிருவேன். அதிகமா
மேட்ச் முடிஞ்சிருச்சு. நம்ம மெதுவாக சாப்பிட்டோம். எது கஷ்டப்பட்டு இருக்காங்க?
என்ன அங்க அப்படியே எடுத்து ஓரம் வச்சுட்டு
இல்லை இல்லை, ஓரத்துக்கு பேச்சு.
நடுவுல நான் பேசிட்டேன், நீ பேசாம சாப்பிட்டுட்டு இருந்தே என்னவோ.
பேசிட்டே இருந்தா நான் சாப்பிட்டு மட்டும்
இல்ல இல்ல,
நான் சாப்பிட்டு போயிட்டு
கை கொடு. உன் கைக்கு என்ன, அந்த கை கொடு.
இந்த கை எதுக்கு?
கொடு.
நான் சாப்பிட்டேன். நான் போய் சாப்பிட்டு கையை கழுவுறேன். மெதுவாக சாப்பிட்டு 500 ரூபாய் எடுத்துட்டு வரட்டும்.
தண்ணி குடிய.
ஏற்கனவே வயிற்று ஃபுல்லாயிடுச்சு. தண்ணி விட்டா அவ்வளோதான்.
தண்ணியும் குடிக்கணும். நான் இதுல வச்சிருக்கேன்.
எல்லாருமே குடிப்பாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கருப்பா, உன் ஸ்கூல் லைஃப் பத்தி சொல்லு.
சாப்பிட்டு சொல்லிட்டா
உஷாரா இருக்கான்.
ஒரு 500 ரூபால.
500 ரூபாய் வச்சிருக்கியா?
சரி, தோக்குறவங்க அந்த காசு வச்சிருப்பான், ஜெயிக்க போறவங்க எதுக்கு நான் காசு? மா 500 ரூபா எடுத்து வந்துட்டு கை கால் அனுப்பிட்டு
கை கால் அமுக்கணுமா?
நான் சாப்பிட்டு டயர்ட் ஆகிட்டேன்.
நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் வின் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த டைம் வேஸ்ட் பண்ணதே இவன் தான்.
அதனாலதான்
அதான் சாப்பிடல. உண்மையிலே வயிறு ஃபுல்லாயிடுச்சு. லேட்டா சாப்பிட்டாலே இப்படிதான். எல்லா டைமும் லேட்டா. நீ செஞ்சாலே லேட்டா தான், அவன் செஞ்சாலே லேட் தான்.
டேஸ்டாக செய்யணும்னா கொஞ்சம் லேட்டாக தான். மெதுவாக சாப்பிடணும், கஷ்டப்படுதா? எனக்கு ஒரு 500 ரூபா. ம்.
அந்த மாதிரி ஃபுல்லாக ஆயிட்டு நான் செஞ்சாகணும்ல.
பரவாயில்ல, நான் போன தடவை நான் ஜெயிச்சேன். ஆனா எனக்கு எதுவுமே வாங்கி தரல. இந்த தடவை ஈக்குவல் ஆயிடுச்சு.
அது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஈக்குவல் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இவ்வளோ நேரம் சொல்லாம.
ஆமா, போன தடவை எதுவும் வாங்கி தரல எனக்கு. அதனால இந்த தடவை வந்து ஈக்குவல் ஆயிடுச்சு. ஏய் எனக்கு பாரு, இங்க பாரு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு.
என்கிட்ட இலை மட்டும்தான் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு நீ அதிகம் வச்சுட்ட, அதான் ரீசன்.
ஈவனா வச்சேன் கரெக்டா.
நீ வைக்கல, நான் தான் வச்சேன். பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன்.
ம், அதெல்லாம் முடிஞ்சுமா. ம், சாப்பிடு, மெதுவா சாப்பிடு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சேலஞ்சில் வந்து அவன் தான் வின் பண்ணிட்டா. ஆனா வந்து எதுவுமே வந்து கை கால்லாம் அமுத்தி விட முடியாது. என்ன இதுல எல்லாத்துக்குமே ஹெல்ப்பே நான் தான் பண்ணேன். சமைக்கிறதுல எல்லாம் ஹெல்ப் பக்கத்துல இருந்து நான் தான் ஹெல்ப்லாம் பண்ணேன்.
சேலஞ்சுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லையே. ஏதோ சம்மந்தம் இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா வந்து காலை தூக்கி விடுற வேலையை பாரு.
போன டைம் வந்து நான் தான் வின் பண்ணேன். அதுல வந்து எனக்கு ட்ரெஸ் வாங்கி தர சொன்னதுக்கு இவன் வாங்கி தரவே இல்லை. அப்ப இந்த டைம் சரி சமமாயிடுச்சு.
இல்ல, வாங்கி தருவேன். இப்ப நீ கொடுக்குற 500 ரைஸ் தான் வாங்கி தரணும்.
அவள்தான் ஃப்ரெண்ட்ஸ், அவள்தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சேலஞ்ச் வந்து முடிஞ்சிச்சு. இவன் தான் வின் பண்ணா, நான் தோத்துட்டேன். சரி பரவாயில்ல, நெக்ஸ்ட் மேட்ச்ல பாத்துக்கலாம்.
சரி, பாய்.
பாய்.